அல்லாஹு அல்லாஹ், அல்லாஹு அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நான் அரஃபா உடைய நாளின் சிறப்புகளை பற்றி சொல்ல இருக்கின்றேன். நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் நபி ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் முதல் முதலாக சந்தித்த இடம் அரஃபா என்ற இடமாகும். இதனால்தான் இந்த இடத்திற்கு அரஃபா என்று பெயர் சொல்லப்படுகிறது. அரஃபா என்று சொன்னால் அறிமுகமாகுதல், அரஃபா என்று சொன்னால் அறிந்தான். வேறு பல கருத்துகளும் சொல்லப்படுகிறது ஹதீஸ்களிலே. இருந்தாலும் இந்த அரஃபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்ததற்காகவே பிரபல்யமான கருத்தாக கூறப்படுகின்றது. அரஃபா நாள் என்பது சங்கையான 4 மாதங்களில் உள்ள துல்ஹஜ் மாதமாகிய 9ஆம் நாளை குறிக்கும் இஸ்லாமிய வரலாற்றில் மிகச்சிறந்த நாளாகிய இந்நாள்தான் அரஃபா தினமாகும். அன்றைய நாளில்தான் ஹாஜிகள் அரஃபா எனும் இடத்தில் ஒன்று கூடுகின்றார்கள். அரஃபா மைதானத்தை பொறுத்தவரை எப்போதும் வெறுமனே வெட்ட வெளியாக காட்சி தரும். ஆனால் துல்ஹஜ் மாதம் 9ஆம் நாள் ஹாஜிகள் ஒன்று கூடும்போது அந்த அரஃபா மைதானம் முக்கியத்துவம் பெறுகிறது.
இந்த அரஃபா நாளுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், அரஃபா தினம் என்பது ஹிஜ்ரி ஆண்டின் 12ஆம் மாதமான துல்ஹஜ் பிறை 9ஆம் நாளன்று கடைபிடிக்கப்படுகிறது. அது வரலாற்று சிறப்புமிக்க தினம். அன்றைய தினத்தில்தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் எனும் வாழ்வியல் நெறிமுறையை முழுமைப்படுத்தினான். இப்ப நான் மேலே ஓதி காண்பிக்கப்பட்ட ஆயத்தில் அது சொல்லப்படுகிறது. வரலீத்து லக்குமுல் இஸ்லாம தீனா. நாம் என்ன செஞ்சோம்? ஏற்றுக்கொண்டோம், பொருந்தி கொண்டோம் இஸ்லாமுடைய மார்க்கத்தை என்று அல்லாஹ் சொல்றான். அக்குமல் துலக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை நாம் முழுமையாக்கினோம். அப்ப அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே அரஃபாவுடைய நாளின் சிறப்பை பற்றி சொல்லி இருக்கின்றான். இந்த வசனமாகிறது ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட ஹஜ்ஜின் போதும் துல்ஹஜ் பிறை 9வது நாளான அரஃபா தினத்தின் போதும் தான் இறங்கியது. இந்த வசனம் குறித்து அப்போதைய யூதர்கள் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கூறும்போது, நீங்கள் ஓர் இறை வசனத்தை ஓதுகிறீர்கள், அந்த வசனம் மட்டும் எங்களிடையே இறங்கியிருந்தால் அந்நாளை நாங்கள் பண்டிகை நாளாக ஆக்கிக் கொண்டிருப்போம் என்றார்கள். இதற்கு ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அது எப்போது இறங்கியது, எங்கே இறங்கியது, அது இறங்கிய வேளையில் அரஃபா துல்ஹஜ் 9ஆம் நாளில் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே இருந்தார்கள் என்பதையெல்லாம் நான் அறிவேன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாங்கள் அப்போது அரஃபாவில் இருந்தோம் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷெரீஃப்ல வருது. அப்ப அரஃபாவுடைய நாளில் இருக்கும்போது தான் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷெரீஃப்ல என்ன செய்கிறான், அந்த அரஃபா நாளுடைய சிறப்பை பற்றி கடைசியாக மார்க்கத்தை முழுமைப்படுத்தணும். நாங்கள் அந்த அரஃபா தினம் என்பதே பெருநாளுடைய நாள் தான் அது எங்களுக்கு என்று ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த யூதருக்கு சொல்லுகின்றார்கள். அரஃபா தினத்தை விட சிறந்த நாள் வேறெதுவும் கிடையாது மற்ற தினங்களை விட. அன்றைய தினத்தில் அதிகமான நரக கைதிகளுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் விடுதலை அளிக்கின்றான். அன்று அல்லாஹ் அடியார்களிடம் நெருங்கி வந்து அவர்களின் மாண்பு குறித்து வானவர்களிடம் பெருமை பாராட்டுகிறான் என நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
அரஃபா என்பது ஒரு மைதானம். மக்காவிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மைதானம். ஹாஜிகள் துல்ஹஜ் 9ஆம் நாள் காலையிலிருந்து மாலை வரை அங்கு தங்கியிருப்பது கட்டாய கடமையாகும். இஹ்ராம் உடையோடு ஹாஜிகள் அல்லாஹ்விடம் கையேந்தி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்க வேண்டும். அரஃபா மைதானத்தில் குறிப்பிட்ட இடத்தில் தான் தங்க வேண்டும் என்பதில்லை. அரஃபா மைதானத்தின் எந்த ஒரு இடத்தில் வேண்டுமானாலும் தங்கலாம். துல்ஹஜ் 9ஆம் நாளின் அதிகாலை சுபுஹ் என்னும் தொழுகையை முடித்துவிட்டு சூரியன் உதயமான பின்பு மினா என்னும் இடத்திலிருந்து அரஃபாவை நோக்கி புறப்பட வேண்டும். அரஃபாவிற்கு வந்து சேர நண்பகலாகிவிடும். இந்த நண்பகலில் இருந்து மறுநாள் அதிகாலை வரைக்கும் அரஃபா மைதானத்தில் தரிபடுவதன் மூலம் புனித ஹஜ் நிறைவேறிவிடும். அரஃபா தான் ஹஜ், ஹஜ் என்பதே அரஃபா, அரஃபாவில் தங்குவது தான் ஹஜ் என்பதே. துல்ஹஜ் 10ஆம் இரவில் அதிகாலைக்கு முன்பு ஒருவர் அரஃபாவுக்கு வந்துவிட்டால் அவர் ஹஜ்ஜை அடைந்து கொள்வார் என நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த அரஃபா நாளில் அந்த அரஃபா மைதானத்தில் என்ன செய்யணும்? உலகின் பல பாகங்களிலிருந்தும் ஹஜ் கடமையை செய்வதற்காக மக்காவுக்கு வருகை தரக்கூடிய அனைத்து முஸ்லிம்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தினம்தான் அரஃபா தினம். அன்றைய தினத்தில் அரஃபா திடலில் அனைவரும் ஒன்று திரண்டு நிறம், மொழி, குலம், நாடு, பணம், பதவி, சாதி, அமைப்பு அனைத்தையும் துறந்து வேற்றுமையை குழிதோண்டி புதைத்து தீண்டாமையை வேரோடு சாய்த்து உலக ஒற்றுமையை நிலைநாட்டி வைக்கிறார்கள். உலக ஒற்றுமையை வலியுறுத்தும் உலக மாநாடு அரஃபா தினமாகும். அரஃபாவில் உலக அமைதிக்காகவும் உலக நன்மைக்காகவும் தாய்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் சமய நல்லிணத்திற்காகவும் சமூக ஒற்றுமைக்காகவும் மனித வளத்திற்காகவும் பசியிலிருந்து விடுதலை பெறவும் பயத்திலிருந்து விடுபடவும் நோயிலிருந்து நிவாரணம் பெறவும் கடனிலிருந்து நிம்மதி பெறவும் மனித வளம் மேம்படவும் மன அமைதி பெறவும் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும். அன்று அந்த மக்களெல்லாம் ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் அதைத்தான் செய்கின்றார்கள். அதைத்தான் செய்ய சொல்லி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அரஃபாவில் இருக்கும்பொழுது நீங்கள் திக்ரு, ஃபிக்ரு, ஷுக்ரு, சபுரு, துவாவுல இருங்க, தொழுகையில இருங்க, குர்ஆன் ஓதிக்கிட்டே இருங்கன்னு சொன்னாங்க. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அரஃபா என்பது முஸ்லிம்களுக்கு கற்பிக்கும் பாடம் என்னவென்றால், இஸ்லாமிய அடிப்படை தவறாது கற்றொழுங்கை மீறாது வாழ வேண்டும். முழுக்க முழுக்க அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு சகோதரத்துவ உணர்வோடு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஷைத்தான் அவர்களை பார்த்து ஏமாற்றம் அடைய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கின்றது. நான் அரஃபாவில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்னே ஒட்டகத்தில் அமர்ந்திருந்தேன். அவர்கள் தமது கைகளை உயர்த்தி பிரார்த்தனை செய்தார்கள் என்று ஹஸ்ரத் உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அப்ப அரஃபா தினம் என்பது துவா செய்யக்கூடிய நாள், துவா கேட்கக்கூடிய நாள், உலக மக்களுக்காக, தனக்காக, தன் குடும்பத்திற்களுக்காக. அந்த அரஃபாவுடைய நாளில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபா தினத்தில் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் துல்ஹஜ் மாதம் பிறை 9ஆம் நாள் நோன்பு நோற்பது சுன்னத்தான காரியமாகும். புனித ஹஜ்ஜில் ஈடுபடுபவர்கள், புனித ஹஜ்ஜில் ஈடுபடும் ஹாஜிகள் அரஃபா தினத்தில் அதிகம் அதிகம் நன்மைகள் பலவற்றை புரிவதற்கும் உத்வேகத்துடன் விவேகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் செயல்படுவதற்கும் ஹாஜிகளுக்கு அரஃபா நோன்பு சுன்னத்து இல்லை. அன்று அவர்களுக்கு பெருநாள் தினம். ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் அன்றைய தினத்திலே நோன்பு வைக்க சொல்லி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். அரஃபா நாளின் நோன்பை பற்றி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அரஃபாவில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்னே ஒட்டகத்தில் அமர்ந்திருந்தேன். அவர்கள் தமது கைகளை உயர்த்தி பிரார்த்தனை செய்தார்கள் என்று ஹஸ்ரத் உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அப்ப அரஃபா தினம் என்பது துவா செய்யக்கூடிய நாள், துவா கேட்கக்கூடிய நாள், உலக மக்களுக்காக, தனக்காக, தன் குடும்பத்திற்களுக்காக. அந்த அரஃபாவுடைய நாளில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபா தினத்தில் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் துல்ஹஜ் மாதம் பிறை 9ஆம் நாள் நோன்பு நோற்பது சுன்னத்தான காரியமாகும். புனித ஹஜ்ஜில் ஈடுபடுபவர்கள், புனித ஹஜ்ஜில் ஈடுபடும் ஹாஜிகள் அரஃபா தினத்தில் அதிகம் அதிகம் நன்மைகள் பலவற்றை புரிவதற்கும் உத்வேகத்துடன் விவேகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் செயல்படுவதற்கும் ஹாஜிகளுக்கு அரஃபா நோன்பு சுன்னத்து இல்லை. அன்று அவர்களுக்கு பெருநாள் தினம். ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் அன்றைய தினத்திலே நோன்பு வைக்க சொல்லி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். அரஃபா நாளின் நோன்பை பற்றி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது கடந்து போன ஓராண்டு மற்றும் எதிர்வரும் ஓராண்டு நிகழும் சிறு பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ ஹஸ்ரத் அபூ கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே வருகின்றது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் 9வது நாளிலும் ஆஷூரா நாளிலும் ஒவ்வொரு மாதமும் 3 தினங்களிலும் நோன்பு நோற்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபா நோன்பானது கடந்து போன வருடத்தினதும் பிறக்க உள்ள வருடத்தினதும் பாவங்களுக்கான பிராயச்சித்தமாக அமைந்து விடுகிறது என்று கூறினார்கள். அரஃபாவில் ஹாஜிகள் கூடும்போது அவர்கள் நோன்பு நோற்பது சுன்னத்தில்லை. ஹசரத் உம்முல் ஃபழ்ல் பின்த் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா தினத்தில் நோன்பு வைத்திருக்கிறார்களா என்று என்னிடம் சிலர் சர்ச்சை செய்தனர். சிலர் அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்று கூறினார்கள். மற்றும் சிலர் அவர்கள் நோன்பு வைத்திருக்கவில்லை என்று கூறினார்கள். அப்போது ஒட்டகத்தில் அமர்ந்திருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பால் பாத்திரத்தை கொடுத்து அனுப்பினேன். அதை அவர்கள் குடித்தார்கள். அப்ப நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுல இருக்கும்போது நோன்பு சுன்னத்துன்னு சொல்றாங்கன்னா அந்த நோன்பு அவங்க வச்சிருந்தாங்களான்னு சொல்லி கேட்கும்போது சிலர் என்ன சொல்றாங்க, அவங்க நோன்பு வச்சிருந்தாங்க. சிலர் சொல்றாங்க நோன்பு வைக்கலங்கிறாங்க. இது தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் கொடுத்து அனுப்பப்பட்டது. அந்த பாலை அவங்க குடிச்சாங்க, அதனால அவங்க நோன்பு வைக்கல. அப்ப ஹஜ்ஜிக்கு போகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு அது சுன்னத்தான நோன்பாக இருக்கின்றது. ஹஜரத் மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அரஃபா நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்களா என்பதில் மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. நான் அரஃபாவில் தங்கியிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பால் பாத்திரத்தை கொடுத்து அனுப்பினேன். மக்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்க அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார்கள். எனவே அரஃபா தினத்தின் மாண்புகளை, முக்கியத்துவத்தை உணர்ந்து துல்ஹஜ் மாதம் பிறை 9ஆம் நாளான சுன்னத்தான அரஃபா நோன்பை நோற்று அந்நாளில் பாவங்களுக்கு மன்னிப்பும் நரக விடுதலையும் கிடைக்க எல்லாம் வல்ல ரஹ்மானாகிய அல்லாஹ் நமது பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பானாக.
இறைவா, நிச்சயமாக நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புகின்றாய், என்னையும் மன்னிப்பாயாக, எல்லோரையும் மன்னிப்பாயாக என்று கேட்டு பிரார்த்தனை செய்து முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்பதில் மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. நான் அரஃபாவில் தங்கியிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பால் பாத்திரத்தை கொடுத்து அனுப்பினேன். மக்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்க அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார்கள். எனவே அரஃபா தினத்தின் மாண்புகளை, முக்கியத்துவத்தை உணர்ந்து துல்ஹஜ் மாதம் பிறை 9ஆம் நாளான சுன்னத்தான அரஃபா நோன்பை நோற்று அந்நாளில் பாவங்களுக்கு மன்னிப்பும் நரக விடுதலையும் கிடைக்க எல்லாம் வல்ல ரஹ்மானாகிய அல்லாஹ் நமது பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பானாக. இறைவா, நிச்சயமாக நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புகின்றாய், என்னையும் மன்னிப்பாயாக, எல்லோரையும் மன்னிப்பாயாக என்று கேட்டு பிரார்த்தனை செய்து முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்பதில் மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. நான் அரஃபாவில் தங்கியிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பால் பாத்திரத்தை கொடுத்து அனுப்பினேன். மக்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்க அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார்கள். எனவே அரஃபா தினத்தின் மாண்புகளை, முக்கியத்துவத்தை உணர்ந்து துல்ஹஜ் மாதம் பிறை 9ஆம் நாளான சுன்னத்தான அரஃபா நோன்பை நோற்று அந்நாளில் பாவங்களுக்கு மன்னிப்பும் நரக விடுதலையும் கிடைக்க எல்லாம் வல்ல ரஹ்மானாகிய அல்லாஹ் நமது பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பானாக. இறைவா, நிச்சயமாக நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புகின்றாய், என்னையும் மன்னிப்பாயாக, எல்லோரையும் மன்னிப்பாயாக என்று கேட்டு பிரார்த்தனை செய்து முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.